PAKKIRI TV நேயர்களுக்கு எம்பிடி மினிஸ்ட்ரி சார்பாக எங்கள் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற மகன் வருணுக்காக, இந்த பக்கிரி டிவிக்காக உமக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு நேயர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தரணும். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் கொடுக்க போகிறார்கள். அந்த வார்த்தையின் மூலமாக உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், ஜெபிப்பார்கள், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பக்கிரி டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஒரு வசனம் மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். மல்கியா நாலு ரெண்டு. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும், அவர் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். இதை நான் செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழ் சாம்பலாய் இருப்பார்கள். மூணு ஆசீர்வாதங்களை இங்கே சொல்றார். மல்கியா தீர்க்கதரிசி இயேசுவானவரை நீதியின் சூரியன் என்று சொல்றார். சூரியன் கிட்ட யாருமே போக முடியாது. ஒரு பக்கம் சுட்டரிக்கிற ஒரு ஒளி கதிர்கள், இன்னொரு பக்கம் வெப்பம், லைட் அண்ட் லைஃப், அதுதான் அங்க ஹீட் வேவ்ஸ். இந்த நீதியின் சூரியன்ல இருந்து மூணு ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். கர்த்தர் ஆரோக்கியத்தை தராரு. வியாதிப்பட்டிருக்கிற உங்க சரீரத்தை, வியாதிப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கைகளை, வியாதிப்பட்டிருக்கிற பொருளாதாரத்தை கர்த்தர் நிமிர்த்தி ஒரு ஆரோக்கியத்தை தருகிறார். God gives us health. ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நீதியின் சூரியனிலிருந்து பெற்றுக் கொள்கிறது, வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளர்வீர்கள். நீதியின் சூரியன் கொடுக்கிறது ரெண்டாவது பிளஸிங் என்னன்னா, ஹெல்த் மட்டும் இல்ல, வெல்த். கொழுத்த கன்று, மெலிஞ்சு போய் தேஞ்சு போன ஒரு பொருளாதாரம் இல்ல, கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கிறது இல்ல. கர்த்தர் ரெண்டாவது சொல்றது என்னன்னா, அங்க முக்கியமாக வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல. கொழுத்த கன்று எல்லாருக்கும் விருப்பம். அது அடித்து சாப்பிடுவதற்கு மாத்திரம் அல்ல, அதை பார்ப்பதற்கே ஒரு அழகு. கொழுத்த கன்றை போல உங்க வாழ்க்கையை, பொருளாதாரத்தை மாற்றுவார். மூன்றாவது, துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் காலின் கீழாக சாம்பலாயிருப்பார்கள். மூணாவது, காட்ஸ் ப்ரொடெக்ஷன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில துன்மார்க்கமாய் துன்மார்க்கராய் இருக்கிற காரியங்கள் அது எல்லாத்தையும் அகற்றி போடுவார். உங்க காலின் கீழாக அவர்கள் சாம்பலாயிருப்பார்கள். நீதியின் சூரியனுடைய ஆசீர்வாதம் ஆரோக்கியம். நீதியின் சூரியனுடைய ஆசீர்வாதம் கொழுத்த கன்று. நீதியின் சூரியனுடைய ஆசீர்வாதம் உங்கள் காலின் கீழாக துன்மார்க்கர் சாம்பலாயிருப்பார்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்துக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அருள் அரசன் ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனுடைய ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாகிறது. ஒரு நபரை பார்க்கிறேன், அப்படியாக ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறீங்க. வாலிப வயது தான், ஆனா நடக்கவே முடியல. காலில் பல விதமான வேதனைகள், சிக்கல்கள். கர்த்தர் இன்னைக்கு ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஆண்டவரே, கர்த்தர் வருணை ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ப்ரோக்ராமே எங்களுக்கு அவர் அப்படியாக கிருபையாய் கொடுத்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வருணையும் ஆண்டவரே கிருபை டிவி, பக்கிரி டிவி நேயர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இவங்க எதுல மோட்ல பார்த்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். சகல துதி கன மகிமை தேவன் ஒருவருக்கே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.